கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இஹ்லாஸ் நமக்கு தரக்கூடிய நன்மைகள் என்ன? இஹ்லாசுடைய நோக்கத்தோடு ஒரு சிறிய அமலை ஒருவர் செய்தாலும் அந்த அமலுடைய கூலியை இவ்வுலகத்திலோ நாளை மறுமையிலோ அவர் பார்ப்பார். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். ஒரு ரஜுலுன் ரஜுலுன் ஒரு மனிதர் இருந்தார். அவர் என்ன நேர்ச்சி செய்தார் என்றால், நான் இன்றைய இரவு சதக்கா செய்வேன், இன்றைய இரவு சதக்காவை செய்வேன் என்று நேர்ச்சை செய்தார். அதன்படி இரவிலே அவருடைய செல்வத்தை எடுத்துக்கொண்டு சென்றார். எடுத்துக்கொண்டு சென்று ஒருவருடைய கையிலே வைத்துவிட்டு திரும்பி விட்டார். திரும்பி விட்டார். நோக்கம் என்னவாக இருந்தது? அல்லாவிற்காக சதக்கா செய்ய வேண்டும், அல்லாவிற்காக. யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நியத்து வைத்தாரா? அந்த நியத்தெல்லாம் அவருக்கு இல்லை. கொடுக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய முகத்திற்காக, யாருக்கு கொடுத்தால் என்ன என்ற ஒரு நியத்திலே இரவிலே சென்றார், சதக்கா செய்தார். ஆனால் மக்கள் காலையிலே சொன்னார்கள், ஒரு திருடனுக்கு ஒரு திருடனுடைய கையிலே ஒருவர் செல்வத்தை வைத்துவிட்டு சென்று விட்டார் என்று. அவருக்கு வருத்தமாகிவிட்டது. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கு எல்லா புகழும், இன்றைய இரவும் தர்மம் செய்வேன், இன்றைய இரவும் தர்மம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தார். திருடனுக்கு கொடுத்தாகிவிட்டதே, இந்த இரவும் தர்மம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தார். மறுநாள் சென்றார். மறுநாளும் ஒரு பெண்ணுடைய கையிலே அந்த செல்வத்தை வைத்து வந்தார். மறுநாள் காலையிலே மக்கள் பேசினார்கள், ஒரு விபச்சாரியுடைய கையிலே இவர் செல்வத்தை வைத்து வந்து விட்டார். அவர் அன்றைய இரவும் அந்த அன்றைய காலையும் வாக்கு கொடுத்தார், இன்றைய இரவும் ஒரு ஆளுக்கு நான் சதகா செய்வேன், அல்ஹம்துலில்லாஹ். அன்றைய இரவும் சென்றார். மிகப்பெரிய செல்வந்தன் அந்த ஊரிலே, அவருடைய கையிலே சதக்காவை வைத்துவிட்டு வந்து விட்டார். யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம்? திருடன், விபச்சாரி, செல்வந்தன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அந்த இஹ்லாசுடைய தன்மையால், அல்லாஹ்விற்காக செய்யப்பட வேண்டும் என்ற நீயத்தால், ஒருவேளை இந்த சதக்கா அல்லாஹ்விடத்திலே ஒரு திருடனுக்கு கொடுத்த காரணத்தால் அங்கீகரிக்கப்படாமல் இருந்து விடுமோ என்ற பயத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய இஹ்லாஸின் மூலமாக கொடுத்த பலன் என்னவென்றால், திருடன் மாறினான் தன்னுடைய தொழிலை விட்டு. திருடன் மாறினான் தன்னுடைய தொழிலை விட்டு. எதற்காக திருடினோமோ அந்த செல்வமே நமக்கு கிடைத்து விட்டது என்று திருவன் தன்னுடைய திருடன் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு திருட்டு தொழிலை விட்டான். விபச்சாரியோ எந்த ஒரு செல்வத்திற்காக விபச்சாரம் செய்தோமோ அந்த செல்வமே கிடைத்து விட்டது, ஏன் இந்த விபச்சாரத்தை தொடர வேண்டும் என்ற காரணத்தால் அந்த விபச்சார தொழிலையும் கைவிட்டார்.
இன்னொரு மனிதர் செல்வந்தர், அவர் கஞ்சத்தனம் கொண்டிருந்தார், மக்களுக்கு கொடுப்பதிலிருந்து தன்னை காத்துக் கொண்டிருந்தார். யாரோ ஒருவர் எமக்கே சதக்கா செய்கிறாரே, நாம் ஏன் பிறருக்கு சதக்கா செய்யக்கூடாது என்று அவர் கொடையாளியாக மாறிவிட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய இஹ்லாசுடைய கூலியையும் அவர்களுக்கு Nervali கொடுத்த கூலியையும் அல்லாஹ் கொடுத்தான். இவ்வளவு பெரிய பாடம் பாருங்கள். அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக ஒரு வார்த்தையை நீங்கள் வெளிப்படுத்தினால் அந்த வார்த்தை இந்த பூமியிலே உங்களுக்கு பலனளிக்கும், நாளை மறுமையிலும் உங்களுக்கு பலனளிக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாமல் மக்களுடைய புகழ்ச்சிகளுக்காகவோ, மக்கள் தம்மை மிகப்பெரிய பேச்சாளர், மிகப்பெரிய அறிவாளி என்று புகழ்வதற்காகவோ ஒரு வார்த்தையை நீங்கள் செலவழித்தாலும் அந்த வார்த்தையும் பலனளிக்காது. நாளை மறுமையிலும் அந்த வார்த்தையோட பலன் கிடைக்காது. நாளை மறுமையிலே அதனுடைய கூலியாக நரகத்தை பெற்றுக் கொள்வோம். அதன் காரணமாகத்தான் சொல்லுவார்கள், கல்பிலிருந்து பேசப்படக்கூடியதுதான் கல்விலே சென்று சேரும். இஹ்லாஸோடு பேசப்படக்கூடியதுதான் உள்ளத்தை சென்றடையும். இஹ்லாஸ் இல்லாமல் பேசப்படக்கூடிய எத்துணை பேச்சுகளாக இருந்தாலும் காற்றோடு காற்றாக அல்லாஹ் பறக்க விட்டு விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்து இஹ்லாஸ் நமக்கு அல்லாஹ்வுடைய தீனிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கிறது. இஹ்லாஸ் அல்லாஹ்வுடைய தீனை உறுதியாக பின்பற்றக்கூடிய சக்தியை கொடுக்கிறது. இதை சில விஷயங்களை உங்களோடும் என்னோடும் நாம் உரசி பார்க்க வேண்டும். இன்று சிலர் முஸ்லிம்கள் தங்களுடைய முகத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலை வைப்பதற்கு வெட்கப்படுகிறார்கள். என்னது? தாடி, லஹ்யா, தாடி சுண்ணாவா இல்லையா? சுண்ணாவா இல்லையா? ஹராமா இல்லையா? மலித்தால் ஹராமா இல்லையா? ஆனால் ஏன் மலிக்கிறார்கள்? ஒரே ஒரு காரணம், இஹ்லாஸ் இல்லை. ஏன் இஹ்லாஸ் இல்லை? இப்படி தாடி வைத்தால் அவர் ஏதாவது சொல்லிவிடுவாரா? இப்படி தாடி வைத்தால் வீட்டில் ஏதாவது சொல்லிவிடுவார்களா? இப்படி தாடி வைத்தால் அரசாங்கம் ஏதாவது நம் மீது கேஸை போட்டு விடுமா என்று சிந்திக்கிறார்களே தவிர, இது அல்லாஹ்வுடைய முகத்திற்காக செய்யப்படக்கூடிய ஒரு செயல் என்று தெரிந்திருந்தால் எம்முடைய சகோதரர்களுடைய கைகள் அந்த தாடியை மடிப்பதற்கு சென்றிருக்குமா? சென்றிருக்குமா? சென்றிருக்குமா?
கரண்டைக்கு மேலே ஆடை அணிதல் சுன்னாவா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கரண்டைக்கு கீழே தொங்க விடப்படக்கூடிய ஆடைகள் நரகத்தின் ஆடைகள். அதை சிலர் பெருமைக்காக என்று விளக்கம் கொடுக்கலாம், பெருமை இல்லை என்று சிலர் விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது கூறியதுதானே. ஆனால் கீழே தொங்கவிட்டால் கல்லூரியிலே எல்லோரும் தன்னை தனியாக பார்ப்பார்களே, தன்னை வித்தியாசமாக பார்ப்பார்களே, என்ன பிச்சைக்காரன் மாதிரி கரண்டைக்கு மேலே உயர்த்தி செல்கிறான் என்று மக்கள் எல்லாம் சொல்லுவார்களே என்பதற்காகத்தானே நம்முடைய பலருடைய உள்ளங்கள் அதை செய்வதற்கு தயக்கம் காட்டுகிறது. அப்ப என்ன இல்லை அதிலே? என்ன இல்லை? அல்லாஹ்வுடைய பொருத்தம் போதும், அல்லாஹ்வுடைய முகம் போதும், அல்லாஹ்வுடைய திருப்தி போதும். இந்த உலகமே திருப்தி கொள்ளவில்லை என்றால், உலகமே திருப்தி கொள்ளவில்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய திருப்தி போதும் என்று முடிவெடுத்தால் அல்லாஹ்வுடைய மார்க்க கட்டளைகள் நமக்கு சிரமமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளை பின்பற்றுவது நமக்கு சிரமமா? இன்று பெண்கள் அலங்காரம் இல்லாமல் ஹிஜாப் அணிவது அவர்களுக்கு ஒரு அது ஒரு வெட்கம் அல்லது கேவலம். ஏன்? என்ன ஹிஜாப் இது, ஒண்ணுமே இல்லையே, இதுல அலங்காரமே இல்லையே, டெக்கரேஷனே இல்லையே, கலரே இல்லையே. ஆனால் என்ன இருந்தாலும் இது இருக்காது. இது யாருக்காக உடுக்கிறேன்? என்னுடைய மானத்தை மறைப்பதற்காகத்தான். ஆம், அது ஒரு காரணம். என்னுடைய கற்பை பாதுகாப்பதற்காகத்தான். ஆம், அது ஒரு காரணம். ஆனால் நோக்கம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக இருந்தால் பிறருடைய பார்வையை பற்றி கவலை வருமா? என்ன வருமா? இந்த தன்மை எம்மிடத்திலே நீங்கிய காரணத்தால் தான் இன்று தாடியும் ஹிஜாபும் கரண்டைக்கு மேலே ஆடைகளும் எம்முடைய வாழ்க்கையிலே மிக சிரமமான ஒரு காரியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்கிறேன், இன்னும் பல வணக்க வழிபாடுகள் எம்முடைய என்னுடைய முஸ்லிமான வாலிபர்களே, வாலிப ஆண்களே, பெண்களே, சகோதரர்களே, தொழுகை எந்த இடத்திலும் நிறைவேற்றப்பட வேண்டும். வாகனத்திலே பயணம் செய்கிறீர்கள், வெட்க குணமாக இருக்கும். யாராவது நாம் தொழுவதை பார்த்து விட்டால் ஏதோ நினைப்பார்களோ, அல்லது இங்கெல்லாம் தொழுதால் ஏதோ மக்கள் எல்லாம் நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ என்ற எண்ணம் ஏற்படும். ஆனால் அந்த செயல், அந்த செயல்பாடு நிறைவேற்றப்படக்கூடிய இடம் எந்த இடத்திலே தொழுதாலும் அல்லாஹ்விற்காக என்ற பொருத்தம் இருந்தால் நம்முடைய தொழுகையுடைய நேரங்களோ தொழுகையுடன் இடங்களோ மாற்றப்படுமா?
கண்ணியத்துக்குரியவர்கள், இப்படி அளந்து பாருங்கள். நம்முடைய மார்க்க செயல்பாடுகளை நாம் விடுவதெல்லாம் இந்த இஹ்லாசுடைய தன்மை இல்லாமல். இந்த இஹ்லாஸ் இருந்தால் நம்முடைய மார்க்க செயல்பாடுகள் எல்லாவற்றையும் நாம் எளிதாக பின்பற்றலாம். இந்த இஹ்லாஸ் நம்மை இந்த ரியா என்னும் மிகப்பெரிய முகஸ்துதியை விட்டு பாதுகாக்கிறது. ஆம் ஆம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பணி செய்தால், அல்லாஹ்வுடைய முகத்திற்காக பணி செய்தால் அவருக்கு அந்த பணியுடைய கூலி கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் பணி செய்வார். படித்தானே? பணியுடைய கூலி கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் பணி செய்வார். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக ஒரு பிரச்சாரம் செய்கிறார். அந்த பிரச்சாரத்தை மக்கள் நல்ல இருக்கிறது நல்ல இல்லை என்று சொல்லவில்லை என்றாலும் பணி செய்வார். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பணி செய்தால் அவருடைய பிரச்சாரத்தை மக்கள் கேட்க வந்தாலும் கேட்கவில்லை என்றாலும் பணி செய்வார். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பணி செய்தால் அந்த பிரச்சாரத்தை அந்த பிரச்சாரத்திற்கு கூலியாக மக்கள் ஏதாவது கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் பணி செய்வாரா மாட்டாரா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூபா லி அப்தின், ஒரு அடியானுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். யார் அவன்? ஆஹிதின் பிஇனானி ஃபரஸிஹ், மிகப்பெரிய குதிரையிலே, அஷ்அஸ ரஅசுஹ், தன்னுடைய தலையெல்லாம் பரட்டை தலையிலே, முகுபரத்தின் கதமா, அவருடைய காலெல்லாம் புழுதி படைத்ததாக போர்க்களத்தை நோக்கி ஓடி வருகிறார் ஒருவர். இப்படி சொல்கிறார்கள் பாருங்கள். இன் கான ஃபில் ஹராசா, இன் கான ஃபில் ஹிராசா, அவருக்கு போரிலே முதல் வரிசைதான், போருடைய தலைமைதான். அவருக்கு அந்த தலைமைத்துவம் கொடுக்கப்பட்டாலும் கான ஃபில் ஹரா, கான ஃபில் ஹிராசா, அவர் அந்த போருடைய தலைமைத்துவத்தை, போருடைய முதலை அவர் ஏற்றுக்கொள்ளுவார். அவருக்கு வ இன் கான ஃபிஸ் சாகா, போருடைய இறுதி வரிசைதான் அவருக்கு, போரிலே கடைசி தரம் தான் அவருக்கு என்றாலும் கான ஃபிஸ் சாகா, அவர் கடைசி வரிசையிலே நிற்பார். இன் இஸ்தஅதன, அவர் அனுமதி கேட்டால் மக்கள் அனுமதி கொடுக்க மாட்டார்கள். வ இன் ஷஃபஅ, அவர் ஷஃபாஅத் செய்தால் மக்கள் அவருடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவரை மக்கள் எந்த தரத்தில் வைத்தாலும் நிற்பான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக. எவ்வளவு பெரிய பாடத்தை கொடுக்கிறது தெரியுமா? மக்கள் அவரை இழிவாக பேசினாலும், மக்கள் அவரை கேலியாக நினைத்தாலும், மக்கள் அவருக்கு உதவி செய்யவில்லை என்றாலும், மக்களுடைய கரங்கள் எல்லாம் கைவிடப்பட்டாலும், யாருடைய உதவியும் இல்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அதை நிறைவேற்றுவார். அவரைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவருக்கு நற்செய்தி உண்டாகட்டும். தூபா யானி இன்னொரு அர்த்தம், அவருக்கு சொர்க்கம் உண்டாகட்டும். அல்லாஹ் அருள் செய்வானாக.